வணக்கம். சகுனியினுடைய பாத்திர படைப்பை பற்றி பார்த்து வருகிறோம். உண்மையில் நல்ல வரவேற்பு இருக்கிறது, நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. என்ன ஒரு கெட்டவனை பார்ப்பதில் நமக்கு இவ்வளவு மகிழ்ச்சியா என்று கேட்கக்கூடாது. அவன் வகையில் அவன் கெட்டவனா இல்லையா என்பதை நீங்கள் முடிவிலே பார்க்க வேண்டும். பீமனை கொல்வதற்கு முயன்று கொல்ல முடியவில்லை என்று தெரிந்தவுடன் ஐவரையுமே அழிப்பதற்கு ஒரு முடிவு கட்டினான். யாரோடு சேர்ந்து? மன்னனாக இருந்த dhritishtran, அவனுடைய மகனாகிய duryodhanan, துச்சாதனன் போன்றவர்களை வைத்துக்கொண்டு புரோசனன் என்கின்ற ஒருவனை வரவழைத்தான். அந்த புரோசனன் வந்து அவர்கள் ஒரு திட்டம் தீட்டினார்கள். அது என்ன திட்டம் என்றால், ஒரு மாளிகை கட்டுவது. அந்த மாளிகை நெருப்பு என்று சொன்னாலே பற்றி கொள்ளுகிற அளவுக்கு அந்த மாளிகையை கட்ட வேண்டும். அதாவது எவையெல்லாம் நெருப்பு பற்றக்கூடிய பொருள்களோ அவற்றை வைத்துக்கொண்டு ஒரு மாளிகையை உருவாக்க வேண்டும். தேன்மெழுகு, அரக்கு மற்றும் இருக்கக்கூடிய கற்பூரம் என்று பல்வகையான சாம்பிராணி, குங்கிலியம் என்று சொல்லுகிற சாம்பிராணி, இவற்றையெல்லாம் வைத்து ஒரு மாளிகை உருவாக்குகிறார்கள். இந்த மாளிகையை சென்று பார்த்து வருமாறு, சில நாட்கள் தங்கி வருமாறு பாண்டவர்களை அனுப்பி வைப்போம். அனுப்பி வைப்பதோடு மட்டுமில்லாமல் நல்ல உணவை சமைத்து கொடுத்து அந்த உணவிலே மயக்க மருந்தையும் கொடுத்து அவர்கள் மயங்கி தூங்கி கிடக்கும் நேரத்தில் அந்த மாளிகைக்கு தீ வைத்து விட்டால் அந்த ஐந்து பேரும் மட்டுமல்லாமல் அவர்களோடு செல்கின்ற kundhi தேவியும் எரிந்து போவாள், அவர்கள் கதை முடிந்து போகும். இந்த கொடூரமான திட்டத்தை தீட்டிக் கொடுத்தவன் யார் என்று கேட்டால் சகுனி. இப்போது நமக்கு ஒரு கேள்வி எழுகிறது, இப்படியெல்லாம் செய்யலாமா? இவனை போய் நாம் நல்லவனா கெட்டவனா என்று கேட்கலாமா என்றால், சாதாரண வரப்பு சண்டையில் சகோதரனை வெட்டி வீழ்த்துகின்றான் ஒருவன் என்று சொன்னால், சொத்து என்று வருகிற போது எத்தனை பிரச்சனைகள் வருகின்றன என்றால், நாடே யாருக்கு உரிமை என்று வருகிற போது எத்தனை வகையான கொலைகள் நிகழ்ந்திருக்கும். அதை காட்டுவதற்காகத்தான் இந்த பாரத கதை நமக்கு பல பாடங்களை கற்றுத் தருகிறது. இன்றைக்கு வரைக்கும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், சொத்துக்காக கொலை செய்கின்ற அந்த தன்மை மனித மனத்தில் இருக்கிறது என்பதை முதலில் எடுத்துக்காட்டியது பாரதம்தான். அதன்படியே அந்த மாளிகை கட்டப்பட்டது. கட்டப்பட்ட மாளிகை பாண்டவர்களை அழைத்து நீங்கள் சென்று வாருங்கள் என்று சொல்ல kundhi தேவியும் உடன் சென்றபோது விதுரன் இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டு, அதாவது மூத்தவன் dhritishtran, இளையவன் பாண்டு, கடைசியாக பிறந்தவர்தான் விதுரன், பாண்டு இல்லை. எனவே இவர்களுக்கெல்லாம் சித்தப்பா முறை விதுரன் தான். விதுரன் தர்மத்தினுடைய வடிவம். அவன் இவை எல்லாவற்றையும் உள்ளே தெரிந்து கொண்டு இவர்களை அழைத்து கொண்டு போய் அங்கே விட்டுவிட்டு புறப்படும் போது பாண்டவர்களை அழைத்து வைத்து ஒரே ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு சென்றானாம். காடு நெருப்பு பற்றி எரிகிற போது எலிகள் தப்பித்து கொள்ளும். இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு அவன் சென்று விடுகிறான். என்ன காரணம் தெரியுமா?
அவன் அமைச்சனாகவும் இருக்கிறான். ராஜாங்க ரகசியங்கள் பல இருக்கும். ஆனாலும் கொடுமையும் நிகழ்ந்து விடக்கூடாது. இப்படி சொல்லிவிட்டு போன அந்த வார்த்தையை அவர்கள் புரிந்து கொண்டார்கள் புத்திசாலிகள். காடு நெருப்பு பற்றி எரிகிற போது எலிகள் தப்பித்துக் கொள்ளும். இந்த வார்த்தை அவர்களுடைய மனதிலே இருந்தது. அன்றைக்கு உணவு தயாரிக்கப்பட்டது. நல்ல விருந்து, விருந்தை உண்டார்கள். ஆனால் உள்ளே வந்தது முதல் அவர்களுடைய மனதிலே ஒரு அச்சம் இருந்து கொண்டே இருந்தது. உணவை அருந்தினார்கள், மயங்கி விழுந்தார்கள். புரோசனன் திட்டமிட்டபடி அந்த அரக்கு மாளிகைக்கு நெருப்பு வைத்தான். நெருப்பின் ஜுவாலையில் அவர்கள் மயங்கி கிடந்ததிலே எழுந்தவன் bheeman தான். எழுந்தவுடன் த அத்தனை பேரையும் எழுப்பினான். எழுப்பியதோடு மட்டுமில்லை, தன்னுடைய சித்தப்பா சொன்ன வார்த்தையை யோசித்து பார்த்தார்கள் ஐந்து பேரும். எலிகள் தப்பித்துக் கொள்ளும், அப்படி என்றால் இதில் ஏதோ ஒரு வழி இருக்கிறது என்று சொல்லி தரையை அவர்கள் மிதித்து பார்த்து கொண்டே வந்தபோது ஒரு இடத்திலே ஒரு சுரங்கப்பாதை இருந்தது. தன்னுடைய தம்பிமார்களையும் தத தாயையும் தோளிலே போட்டுக்கொண்டு bheeman அதற்குள் குதித்து நெருப்பு பற்றாத இடங்களையும் நெருப்பு பற்ற வைத்துவிட்டு அந்த புரோசனையும் எடுத்து அதிலே போட்டுவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றான். தப்பிச் சென்ற பீமனும் சகோதரர்களும் எங்கு சென்றார்கள், என்ன ஆனார்கள்? நமக்கு பாரத கதையை பற்றி தெரியும், அந்த கதையிலே பார்த்து கொள்ளலாம். சரி, இப்போது அரக்கு மாளிகையில் பாண்டவர்களும் kundhi தேவியும் இறந்து போனான் என்ற செய்தியை கேட்டவுடன் நாடே அலறியது. பீஷ்மர் தாங்க முடியாத துயரத்தில் இருந்தார். விதுரனுக்கு மனதுக்குள் ஏதோ ஒரு செய்தி இருந்தது. ஆனாலும் கூட எல்லோரும் வருந்தி இருந்தபோது மகிழ்ந்திருந்த சிலர் இருந்தார்கள். அவர்களில் ஒருவன்தான் சகுனி, மற்றவன் duryodhanan, துரியோதனுடைய தந்தையாகிய dhritishtran. இந்த மகிழ்ச்சியினோடு திருதராஷ்டிரனுடைய மகனாகிய துரியோதனனை அரசனாக்கி விடலாம் என்று முடிவு செய்து அவர்கள் ஏற்பாடு செய்தார்கள். அந்த முயற்சி பலித்ததா? சகுனியினுடைய அந்த திட்டங்களெல்லாம் செயல்பட்டனவா? சகுனியின் வரலாற்றை தொடர்ந்து பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.